அன்பின் நேர்கள் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துலாஹி வரகாத்து பிரேட்டை வழங்கும் மனாபிர் இஸ்லாம் நிகழ்ச்சியினுடைய நாங்கள் இணைந்திருக்கின்றோம் இஸ்லாமிய புனித சலங்களுடைய ஹொதுபாக்களை மொழிபெயர்த்து வழங்குகின்ற இருநூத்தி அறுபத்தி மூன்றாவது நிகழ்ச்சியிலே நாங்கள் இன்று உங்களை சந்திக்கின்றோம் அந்த அடிப்படையில் வளமை போன்றும் முதலாவதாக மனித அக்கா முக்கர்ராமாவுடைய முதலாவதாக முடிப்பெருக்கின்றோம் குத்பாவை நிகழ்த்தியவர் ஹதீப் ஃபைசல் பின் ஜமீல் ஹசாவி ஹாஃபி அவர்கள் குத்பாவின் தலைப்பு தட்பருமை என்றால் என்ன தற்பெருமையை விட்டு ஒரு மனிதன் தன்னை எவ்வாறு காத்துக் கொள்வது என்பதாகும் அல்லாவை புகழ்ந்து நபி சொல்லாஹு அலைவர் செல்லம் அவர்கள் மீது செல்லாம் சொல்லி தஹ்வாவை வலியுறுத்தியதன் பின்பு அல்லாவுடைய அடியார்களே மனிதனுடைய தன்மைகள் ஒன்றுதான் மனிதன் பலவீனமானவனாக இருக்கிறான் மனிதனுடைய அடிப்படை அல்லாஹு சொல்கிறான் ஐம்பத்தி நாலாவது வசனம் அல்லாஹுத்தாலா உங்களை பலகீனமான நிலைமையில் படைத்திருக்கிறான் அதே போன்று சுரான் மனிதன் பலகீனமானவனாக படைக்கப்பட்டிருக்கிறான் தனது நஃப்ஸுக்கு மாற்றம் செய்வதை விட்டும் தன்னை தவிர்த்து கொள்ள முடியாதவனாகவும் அதே போன்று அந்த தாக்கங்களுக்கு முன்னால் தன்னை பாதுகாக்க முடியாதவனாகவும் மன இச்சையை பின்பற்றக்கூடிய விடயங்களை விட்டும் பொறுமை காக்க காக்காதவனாகவும் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான் அல்லாஹுத்தாலா யாரை பாதுகாத்திருக்கிறானோ அவ்வாறானவர்களை தவிர ஒரு அடியான் அவனுடைய அந்தஸ்து எவ்வளோதான் உயர்ந்தாலும் அவன் எவ்வளவுதான் சக்தி உள்ளவனாக மாறினாலும் எவ்வளோ திறமை உள்ளவனாக அவன் மாறினாலும் அவன் எப்போதும் நான் தான் என்னால் தான் என்ற உணர்வுள்ளவனாக அவன் மாறக்கூடாது அல்லாஹுடைய உதவியின்றி என்னால் எதையும் செய்ய முடியாது என்ற உணர்வை வளர்த்துக்கொள்ள வேண்டும் என்னை விட்டால் ஆள் இல்லை என்று தற்பெருமையோடு ஒரு மனிதன் வாழக்கூடாது எப்போது ஒரு மனிதன் தட்பெருமை அடிப்பாரோ அல்லாஹ் கொடுத்தவற்றை மறந்து அல்லாஹ் ஒன்றும் செய்யவில்லை நான் தான் என்று வாழ ஆரம்பிப்பாரோ அப்போது அந்த மனிதன் இழிவை சந்திக்கக்கூடியவனாக வலிகட வழிகிடக்கூடிய வழிகட அதாவது வழிகட்டவனாக அவன் மாறிவிடுவான் அல்லாவுடைய உதவி இல்லாமல் உலகத்தில் எந்த ஒன்றையும் செய்ய முடியாது எப்போதும் ஒரு மனிதன் அல்லாஹுக்கு முன்னால் தன்னுடைய பலகீனத்தை தன்னுடைய தேவையை வெளிப்படுத்த வேண்டும் அதே போன்றோ அல்லாஹுக்கு முன்னால் நான் தேவையுள்ளவனாக இருக்கிறேன் நல்லா இடத்திலே உதவியை பெற்றுக்கொள்ளக்கூடியவனாக அவன் மாற வேண்டும் நேர்வழி அல்லாக இடத்தில் அவன் கேட்க வேண்டும் அதே சொல் அல்லாஹு தாலா சொல்கிறான் அல்லா என்னுடைய அடியார்களே நீங்கள் எல்லோரும் வழி தவறியவர்கள் நான் யாருக்கு நேர்வழி காட்டியிருக்கின்றேனோ அவர்களை தவிர எனவே என்னிடத்திலே நேர்வழியை கேளுங்கள் உங்களுக்கு நான் நேரான பாதையை காட்டுவேன் அதேபோல் நபிசல்லா அலையேஸ்லாம் அவர்கள் அல்லாவோடு எப்படி தொடர்பு வைத்திருந்தார் தன்னுடைய தேவைகள் அல்லாஹிடத்தில் முறைப்பாடு செய்யக்கூடியவர்களாக அல்லாவுக்கு முன்னால் தான் பலகீனமான ஒருவனாக தன்னை செல்லா அலையலாம் அடையாளப்படுத்திக் கொண்டார்கள் நபி சொல்லா அலுவலி சதுவாவிலே சொன்னார்கள் நபிக்க இலக்கையால் நான் உன்னை பற்றி பிடித்துக் கொண்டிருக்கிறேன் உன் பக்கமே நான் தேவையில்லைவனாக இருக்கிறேன் உன் பக்கமே நான் சாயக்கூடியவனாக இருக்கிறேன் ஹந்தக்கூடிய போரின் சந்தர்ப்பத்தில் நபி சொல்லா அவர்கள் சாபாக்கரோடு சேர்ந்து கற்களை சுமந்தார்கள் சுமற்கக்க கூடிய நேரத்திலே பின்வரக்கூடிய கவிதையை படித்தார்கள் அல்லாஹ் மீது சத்தியமாக அல்லாஹ் இல்லை என்றால் நாம் நேர்வழிப்பட்டு இருக்க மாட்டோம் சதக்காவும் கொடுத்திருக்க மாட்டோம் தொழுகையை நிலைநாட்டியிருக்க மாட்டோம் எனவே ரப்பே எங்களுக்கு நீர் சகீனத் என்ற அமைதியை நீ எங்களுக்கு இறக்கி விடுவாயாக எங்களுடைய பாதங்களை யுத்தம் நடத்துகின்ற போது பலப்படுத்துவாயாக என்று துவா செய்தார்கள் நபிசுல்லா அலுவல் செல்லம் அவர் தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரத்தியல்லஹ் அன்ம இடத்திலே சொன்னார்கள் ஃபாத்திமா நான் உங்களுக்கு ஒரு உபதேசம் செய்கிறேன் அந்த உபதேசத்தை கேட்பதை விட்டும் உங்களை தடுக்கக்கூடியது எது காலை அடைந்தால் அல்லது மாலை மாலை அடைந்தால் யா ஹையாஸ் அஸ்லி அலி ஷா யா அல்லாஹ் நீ நித்திய ஜீவனாக இருக்கிறாய் உன்னுடைய ரமத்தை உன்னிடத்தில் நான் உன்னுடைய ரகமத்தைக் கொண்டு உன்னிடத்தில் உதவி தேடுகிறேன் என்னுடைய சகல காரியங்களையும் நீயே எனக்கு சீராக்கி தருவாயாக என்னை என் பக்கம் சாய்த்து விடாதே சிமிட்டும் அளவு கூட என்னை என் பக்கம் சாய்த்து விடாமல் உன் பக்கம் தேவை உள்ளவனாக என்னை ஆக்கி விடுவாயாக என்று என்ற துவாவை நீங்கள் கேளுங்கள் என்று காலையிலும் மாலையிலும் தன்னுடைய மகளுக்கு கேட்குமாறு சுலதா அல்லம் அவர்கள் நல்லுபதேசம் செய்தார்கள் அல்லாவுடைய அடியார்களே உண்மையான தவக்குள் என்னவென்றால் ஒரு மனிதன் தன்னை நம்பாமல் அல்லாவே முழுமையாக நம்புவது நபி சொல்லா அலே வல்லம் அவர்கள் தன்னுடைய காரியங்களை அல்லாஹ் இடத்திலே பொறுப்பு சாட்டக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் அல்லாஹ் தனக்கு செய்த உபகாரங்களை ஞாபகம் செய்யக்கூடாது அல்லாஹ் குலான்னு சொல்கிறான் நபியை நாங்கள் உங்களை உங்களுடைய பாதத்தை நாங்கள் உறுதிப்படுத்தவில்லை என்றால் நீங்கள் அவர்களின் பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக சாய்ந்து விடுவீர்கள் சூறாள் இஸ்ரா எழுவத்தி நாலு அவசரம் எனவே இதிலிருந்து விளங்குகிறது ஒவ்வொரு அடியார்களும் அல்லாஹ் தன்னை பலப்படுத்த வேண்டும் என்ற விடயத்தின் பக்கம் மிகவும் தேவையுள்ளவராக இருக்கிறார்கள் அதே போன்று நாங்கள் எப்போது மல்லாவின் பக்கம் தன்னுடைய எங்களுடைய தேவையை வெளிப்படுத்தக்கூடியவர்கள் அல்லாக இடத்தில் உதவி தேடக்கூடியவர்களாக இ மாநில அல்ல எங்களை உறுதியாக வைக்க வேண்டும் என்ற விடயத்திலே அல்லாக இடத்திலே நாங்கள் அதை கேட்டு பெறக்கூடியவர்களாக நாங்கள் மாற வேண்டும் எப்போது மல்லாவது பக்கம் தேவையுள்ளவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் அவன் எங்களுக்கு போதுமானவனாக இருக்கிறான் ஏ எனது ரப்பே என்னுடைய காரியங்களில் நலவையை ஏற்படுத்துவதாக உன்னுடைய உதவியே எங்களுக்கு உன்னுடைய உதவியை எங்களுக்கு உதவி உதவ உதவக்கூடியதாக ஆக்கிவிடுவாயாக எங்களை எங்களின் பக்கம் நீ திசையை திருப்பி விடா விட விடாதே ஒரு அடியான் அவன் எதை பாலாக்கியிருக்கிறானோ அதை அவனால் சீர் செய்ய முடியாது எனவே உன்னிடத்திலே உதவி தேடுகிறோம் என்ற கவிதையை படுத்திவிட்டு அல்ல அடியார்களே அடியான்களை தட்பெருமை என்பது பெருமையுடைய வகைகளில் மிக மோசமான ஒரு வகையாகும் ஒரு அடியானுடைய உள்ளத்தை அது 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 அழிக்கக்கூடியதாக இருக்கிறது ஒரு அடி ஒரு அடியான் எப்போது தற்பெருமை அடிப்பாரோ அப்போது அந்த தட்பெருமை அவரையும் அவருடைய குடும்பத்தையும் அவருடைய எல்லா விடயங்களையும் அது விடும் அல்லாஹுடைய உதவி அவரை விட்டும் இல்லாமல் போய்விடும் சவிக்கப்பட்ட இப்லீஸ் தற்பெருமை அடித்தான் அதனால் அவன் சவிக்கப்பட்டவனாக மாறிவிட்டான் என்ன சொன்னான் நான் ஆதமையை விட சிறந்தவன் என்னை நீ நெருப்பினால் படைத்திருக்கிறாய் ஆதமை நீ களிமணினால் படைத்திருக்கிறேன் அவரை விட நான் சிறந்தவன் என்று தற்பெருமை அடித்தான் சூர் அல்லா பன்னெண்டு அல்லாஹத்தை விட்டு அவனை துரத்தி விட்டான் அதே போன்ற குராலின் அல்லாஹுத்தாலா ஒரு தோட்டக்காரரை பற்றி பேசுகிறான் அவருக்கு அல்லாஹுத்தாலா இரண்டு விசாலமான பசுமையான தோட்டங்களை கொடுத்திருந்தான் அவர் அல்லாவுடைய நியமத்துக்களை மறுத்தார் என்னுடைய முயற்சியினால் என்னுடைய சொத்து செல்வங்களினால் இவைகளை நான் தேடி இருக்கிறேன் என்று தற்பெருமை அடித்தார் அவர் அவருடைய முடிவு நஷ்டமாக இழிவாக கேவலமாக அழிவாக மாறிவிட்டது அதே போன்று ஹுனை யுத்தத்துடைய நேரத்திலே சஹாபாக்கள் நாங்கள் பெரும்பான்மையானவர்களாக இருக்கிறோம் என்று பெருமை கொண்டார்கள் நாங்கள் வெற்றி அடைவோம் எங்களை யாராலும் இயக்க முடியாது என்று தட்பெருமை அடித்தார்கள் அதுக்கு பின் அல்லாத ஆரம்பத்திலே ஹுனை யுத்தத்திலே சஹாபாக்களை தோல்வியுறச் செய்து இறுதியாகத்தான் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தான் அதே போன்று ஒரு அடியான் எப்போதும் தன்னை கொண்டு ஏமாற்றம் அடைவது மிகப்பெரிய தற்பெருமையாகும் அல்லாவின் மனிதன் செல்லக்கூடிய பயணத்தை தடுத்துவிடும் நேரான பாதையை விட்டு அவனை தடுத்துவிடும் முன்னைய காலத்தில் வாழ்ந்த அறிஞர்கள் ஒருவர் சொல்கிறார் அல்லாவுடைய அச்சம் ஒன்னை அல்லாவின் பக்கம் நெருக்கும் பெருமையும் தற்பெருமையும் அல்லாவுடைய தொடர்பை விட்டு உன்னை துண்டிக்க செய்துவிடும் உன்னுடைய மனதுக்குள்ளால் மற்றவர்களை அற்பமாக கருதுவது மருந்து செய்ய முடியாத நோயாகும் இதை மற்றவர்கள் அற்பமாக கருதக்கூடாது தன்னை வரும்போதும் மிக பெரிதாக கருதி மற்றவர்கள் அற்பமாக கருதக்கூடாது எனவே நாங்கள் யார் அல்லாஹுடைய ரஹமத்தை பற்றிப்படுத்திக் கொள்வாரோ அல்லாஹுவை தவிர வேறு அல்ல அதாவது தான் தனக்கு உதவி செய்யக்கூடியவன் என்று எப்போது ஒரு மனிதன் புரிந்து கொள்வாரோ அப்போது அவர் உண்மையான தவக்குள் செய்யக்கூடியவராக மாறிவிட்டார் அல்லாஹு தாலா அவரை பாதுகாப்பான் அவருக்கு உதவி செய்வான் யூசுப் சலாத்து வஸ்லாமா அல்லாஹ் லுவாசார்கள் யாரில் என்னை ஒரு முஸ்லீமாக வாழ வைத்து நல்லடியார்களோடு என்னை சேர்த்து விடுவாயாக இந்த இதே அவர்கள் தன்னை பலகீனப்படுத்தி தான் அல்லாஹின் பக்கம் தேவையுள்ளவன் என்பதை உணர்த்துவதற்காக இந்த வார்த்தை யூசுப் அலி இஸ்லாத்து வஸ்லாம் அருள் சொன்னார் அதே போன்று அப்துல்லாவின் மசோத் ரதி அல்லாஹு தாலானு அவர்கள் ஓதி வரக்கூடிய ஒரு துவாவில் உண்டு தான் யா அல்லாஹ் நீ என்னை என் பக்கம் சாட்டி விடாதே என்னை நான் நம்பக்கூடியவனாக ஆக்கி விடாமல் அல்லாஹும் அல்லாவே நம்பக்கூடியவனாக என்னை ஆக்கி விடுவாயாக எனவே அப்படி நான் என்னை நான் என்னை மாத்திர நம்பி தற்பெருமை அடிக்கக்கூடியவனாக மாறிவிட்டால் நான் கெடுதிகளின் பக்கம் நெருங்கிய நெருங்கக்கூடியவனாகவும் நலவுகளை விட்டும் தூரமாக்கப்பட்டவனாகவும் மாறிவிடுவேன் எனவே ஆள் நான் உன்னுடைய ரஹ்மத்தை உன்னுடைய உதவியை நான் நம்பிக்கொண்டிருக்கிறேன் என்ற துவை அப்துல்லா சவுத் உதக்கூடியிருக்கிறார் அதே போன்ற தற்பெருமை என்பது ஒரு மனிதன் அளிக்கக்கூடிய பண்பாகும் நபிசுல்லா சொன்னார்கள் மூன்று விடயங்கள் ஒரு மனிதன் அழித்து விடும் ஒன்று கஞ்சத்தனம் இரண்டாவது மன உச்சியை பின்பற்றுவது மூன்றாவது தற்பெருமை நபிசுல்லா சொன்னார்கள் ஒரு மனிதன் முட்காலத்தில் வாழ்ந்த ஒரு மனிதன் தற்பெருமையோடு ஆடை அணிந்தவராக பெருமைக்காக ஆடை அணிந்து கொண்டு தற்பருமையோடு செல்கின்ற போது அல்லாஹாலா அந்த மனிதனை பூமிக்குள்ளால் சுழி விட்டான் கேமத்து நாள் வரைக்கும் அந்த மனிதன் பூமிக்குள்ளால் விழுங்கப்பட்டுக் கொண்டே இருப்பான் என்று சொல்லா அலையம் அவர் சொன்னார் எனவே அல்லாவுடைய அடியார்களே தட்பெருமை அடிக்கக்கூடியவர்களை பூமி விழுங்கி இருக்கிறது காரோன் தட்பெருமை அடித்தான் அவனை அந்த பூமி விழுங்கியது என்னமா உத்திய துகாலா இந்தி என்னுடைய இந்த சொத்து செல்வங்கள் எல்லாம் என்னுடைய அறிவால் மாத்திரம் கிடைத்தவை என்று அல்லாவுடைய நேரத்தை மறந்து பேசினால் பூமி அல்லாஹு தலா அவனை பூமிக்குள்ளால் அப்படியே விழுங்கி விட்டான் சூர் அல்காசஸ் எட்டாவது வசனம் அதை முடித்து விட்டு ஹொத்பாவுடைய இரண்டாவது பகுதியிலே அல்லாவுக்கு நமசலா செல்லாம் சொல்லி தக்காய் வலியுறுத்தியதற்கு பின்னால் அல்லாவுடைய அடியார்களே தட்பெருமை என்பது ஒரு மனிதன் மடையன் என்பதற்கு அது அடையாளமாக இருக்கிறது மனிதனுடைய அடிப்படையை குறுவான் பேசுகின்ற போது மனிதன் பலகீனமானவன் தேவையுள்ளவன் என்றுதான் பேசுகிறது இப்போது ஒரு மனிதன் தன்னை பெரிதாக கருதுவாரோ அவர் மடத்தனத்திலே இருக்கிறார் அல்லாவிட அடியார்களே தட்பெருமை என்பதற்கு சில அடையாளங்கள் இருக்கிறது ஒன்று ஒரு மனிதன் தன்னுடைய சக்தியை வெளிப்படுத்தி தான் மாத்திரம்தான் சக்தி உள்ளவன் என்று நினைத்துக்கொண்டு வாழ்வது அல்லா தனக்கு கொடுத்த அந்த சக்தியின் மூலமாக பாவமான காரியங்களில் அவர் ஈடுபடுவது அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார் நான் பாதுகாக்கப்பட்டிருக்கிறேன் அல்லாவோட எனக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்று தன்னுடைய சக்தியை வெளிப்படுத்தி மற்றவர்களுக்கு காட்டி அதன் மூலமாக அல்லாவுடைய அருளை மறந்து செயல்படுவது சிலபோது சில மனிதர்கள் அவர்கள் கொடுத்த அறிவை வைத்து தற்பெருமை அடிப்பார்கள் சில பேர்கள் அவர்கள் கொடுத்த கல்வி ஞானங்களை வைத்து பெருமை அடிப்பார்கள் சில பேர்கள் அந்த அதாவது நான் தான் பெரிய அறிவாளி என்ற எண்ணத்தை கொண்டு தற்பெருமை அடித்துக் கொண்டிருப்பார்கள் மக்களோடு பெருமையாக பேசுவார்கள் தன்னை விட்டால் வேறு அறிவால் இல்லை என்று நினைத்து கருதிக்கொண்டு மற்றவர்களை மட்டம் தட்டுவார்கள் இதெல்லாம் தட்பெருமையோடு அடையாளங்கள் அதே போல் தலை கொடுத்த சொத்து செல்வங்களை வைத்து சில பேர்கள் தற்பெருமை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதன் மூலமாக அல் பணத்தின் மூலமாக செய்ய வேண்டிய கடமைகளை ஏழைகளுக்கு எளியவர்களுக்கு செய்யாமல் இது நான் சம்பாதித்தது என்னுடைய சொத்துத்தான் என்று வாழ்வதும் தற்பெருமையின் ஒரு வகையாகும் அதே ஒரு மனிதன் தன்னை பெரிதாக கருதுவது தன்னுடைய முயற்சி தன்னுடைய சேவைகளை வைத்து தற்பெருமை அடிப்பது நான் செய்த என்னுடைய என்னால் இந்த இந்தபடியே நடந்திருக்கேன் என்னுடைய முயற்சியால் இந்த இந்தபடி நடந்திருக்கு என்னுடைய உதவினால்தான் இப்படி நடந்திருக்கிற என்று தன்னுடைய முயற்சிகளை வைத்து ஒரு மனிதன் பெருமை அடிப்பது இவைகள் அனைத்தும் அழிவை உண்டாக்கிவிடும் என்னுடைய முயற்சியால் என்னுடைய வேர்வையால் என்னுடைய தியாகத்தால் தான் இப்படி நடந்திருக்கிறேன் என்று பேசுவது அது அல்லாஹ் அல்லாஹ் என் மூலமாக செய்ய வைத்தான் இது அல்லாஹுடைய அருள் என்று பேசாமல் தன்னை மாத்திரம் நம்பி உறுதி கொண்டு தன் மீது உறுதி கொண்டு பேசுவது தற்பெருமையுடைய அடையாளங்கள் மிகப்பெரிய ஒன்றாகும் அதே போன்றோ சில பேர்கள் அல்லாவுடைய அல்லாஹினால் கொடுக்கப்பட்ட அருட்கொடைகளை மறந்து இது எனக்கு அதாவது மற்றவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பாக்கியங்களை பார்த்து துவா செய்யாமல் மற்றவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பாக்கியங்களை பார்த்து பொறாமைப்படுவதும் தற்பெருமையில் ஒரு வகையாகும் அல்லாவுடைய முடிவை ஏற்றுக்கொள்ளாமல் அல்லா உலகத்தில் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு தரத்தில் வைத்திருக்கிறான் அந்த தரங்களை பார்த்து பொறாமை கொள்ளாமல் வாழ்வது ஒரு என்னுடைய அடையாளம் பொறாமை கொள்வது தற்பெருமையுடைய அடையாளங்களில் ஒன்றாக இருக்கிறது அதே போன்றோ அல்ல இவருக்கு கொடுத்திருக்கு எனக்கு தரவில்லை என்று பேசுவதும் தற்பெருமையுடைய அடையாளம் அதே போன்ற சில மனிதர்கள் தன்னுடைய பதவியை வைத்து கண்ணியத்தை வைத்து தற்பெருமை அடிக்கக்கூடியவர்களாக சில பேர் இருக்கிறார்கள் நான் பெரிய குடும்பத்தை சார்ந்தவன் நான் அந்தஸ்து அந்தஸ்துள்ளவன் என்று நினைத்து வாழ்கிறார் ஆனால் மறுமையில் அவருடைய குடும்பம் அவருடைய அந்தஸ்து அவரை சொர்க்கத்தை கொண்டு போக மாட்டார் அவர் செய்த அமல்கள் தான் அவரை சோர்க்கத்து கொண்டு போவோம் சில பேருக்கு அழகை வைத்து பெருமை அடிப்பார் ஆனால் உண்மையிலே அழகு என்பது மனது அழகாக இருக்க வேண்டும் மனது சுத்தமாக இருக்க வேண்டும் உள்ளம் சுத்தமாக இருக்க வேண்டும் அதுதான் உண்மையான அழகு அதே போன்றோ சில பேர் தன்னுடைய நப்சை தன்னுடைய ஆன்மா இடத்தில் கேள்வி கணக்கு கேட்காமல் மனம் போன போக்கிலே வாழ்வது தன்னுடைய கருத்துத்தான் மதிக்கப்பட வேண்டும் தனித்து செயல்படுவது இவைகள் அனைத்துமே யாருடைய கருத்துக்களையும் மசூராக்களையும் பெறாமல் நடந்து கொள்வதும் தற்பெருமையுடைய அடையாளங்களில் ஒன்றாக இருக்கிறது அப்படியானவர்களுடைய உள்ளம் இருளாகிவிடும் அகப்பார்வை சென்றுவிடும் வலித்த வரிவிடுவார்கள் அல்லாவுடைய அடியார்களே எனவே தட்பெருமையை இல்லாமலாக்க வேண்டுமாக இருந்தால் ஒரு அடியான் எப்போதும் உணர வேண்டும் எந்த நியமத்தை நான் அனுப்பி வைத்துக் அந்த நியமத்தை வழங்கிய அல்லாஹ் நினைத்தால் அந்த நியமத்தை என்னை விட்டு பறிப்பான் என்பதை என்ற உணர்வை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய மகத்துவத்தை உள்ளத்தில் கொண்டு வர வேண்டும் தன்னுடைய குறைகளை பார்க்க வேண்டும் தன்னுடைய பொதுபோக்குகளை பார்க்க வேண்டும் நான் செய்யக்கூடிய பாவங்களை பார்க்க வேண்டும் அதே போன்று அல்லாஹ் தனக்கு செய்திருக்கக்கூடிய அறுவடைகள் ஒரு மனிதன் பார்க்கின்ற போது அல்லாஹுடைய அன்பை அது உள்ளத்தில் ஏற்படுத்தும் நன்றி செலுத்த வேண்டும் என்ற உணர்வை ஏற்படுத்தும் அதே போன்று மற்றவர்களுடைய குறைகளை பார்ப்பது குறைகளை தேடுவது ஒரு மனிதனை உலகத்தில் இழிவை உண்டாக்குவதற்கு காரணமாக அது இழிவுபடு ஒரு மனை இழிவடைவதற்கு காரணமாக அது மாறிவிடும் யார் ரப்பை அறிந்து கொள்வாரோ உண்மையான முறையில் அவருடைய நிலைமை யார் புரிந்து கொள்வாரோ அவருடைய கண்ணில் அவருடைய பார்வையில் தான் அற்பமானவர் என்பதை அவர் உணர்ந்து கொள்வார் நான் விலகீனமானவர் என்பதை உணர்ந்து கொள்வார் என்று சொல்லி ஹத்தீப் ஃபைசல் ஹவாஹுல்லார் முழுமையாக நபி சொல்லா அலுவலி அருமை சலபாத் செல்லாம் சொல்லுங்கள் என்று சொல்லி நீண்ட ஒரு துவாவை செய்து தட்பருமை சம்பந்தப்பட்ட அந்த ஹொத்பாய் விட்டும் விடைபெற்றுச் சென்று அடுத்தது ஆணையர்களுக்கு நாங்கள் புனித மஸ்தூது நபு உடையை மொழிபெயர்க்கின்றோம்